சலிப்புடன் நடித்த சிவாஜி கோபம் வரும்போதெல்லாம் எம்ஜிஆர் கேட்கக்கூடிய ஒரே ஒரு பாடல். அது என்ன பாடல் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பிலே 1964ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஆண்டவன் கட்டளை அப்படிங்கிற திரைப்படம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை கவிஞர் கண்ணதாசனே எழுதியிருக்கிறாராம். சிவாஜியும் இருவரையும் வைத்து படங்களை இயக்கியவர் தான் இயக்குனர் கே சங்கர் அவர்கள் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். அந்த திரைப்படத்திலே சிவாஜியை வைத்து முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் வைத்து ஒரு பாடலை காட்சி எடுக்கப் போவதாக சொல்ல, சிவா ஒரு பாடலுக்கு இத்தனை இடங்களில் வைத்து எடுக்க வேண்டுமா என சலிப்புடன் கேட்க, பாடல் காட்சி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பெயர் தேடித் தரும், அதனால் நீங்கள் சிரமம் பார்க்காமல் நடித்துத்தான் ஆக வேண்டும் என சொல்லியிருக்கிறார். முருகனின் கட்டளை என சங்கர் கூறியிருக்கிறாராம். சிவாஜி எழுந்து நின்று கைகட்டி சித்தம் முருகா உன் சித்தம் முருகா என்றாராம். நடித்திலகத்தின் நடிப்பில் இந்த பாடல் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. அந்த பாடல் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த பாடல் பற்றி சங்கரிடம் பேசிய எம்ஜிஆர், கண்ணதாசன் எழுத்திலும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையிலும் தம்பி சிவாஜியின் அற்புதமான நடிப்பிலும் அந்த பாடல் ஒரு தெய்வக அம்சம் தெரிகிறது. மட்டுமல்லாமல் எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் இந்த பாடலை கேட்டால் மனம் சாந்தமாகிறது என எம்ஜிஆர் கூறியிருக்கிறார். சிவாஜி நடித்த எத்தனையோ படங்களை பற்றி எம்ஜிஆர் மிக மேசிலித்து கூறியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலுமே குறிப்பாக ஆண்டவன் கட்டளை படத்திலே வரக்கூடிய அந்த பாடல் என்பது பார்த்தீங்க அப்படின்னா நமது எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. அதாவது முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளுக்குமே நமது சிவாஜி கணேசன் ஒரு பாடலை பாடக்கூடிய வகையிலே இது எழுதியிருப்பாங்க. அந்த பாடல் தான் நமது எம்ஜிஆர் அடிக்கடி ஓயாமல் கேட்கக்கூடிய ஒரு பாடலாகவே அமைந்திருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதே போல சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் இருவருமே நல்ல நண்பர்களாகத்தான் அந்த காலத்திலிருந்து இருந்திருக்காங்க. அதாவது சிவாஜியுடைய வீட்டிலே எம்ஜிஆரும் எம்ஜிஆருடைய வீட்டிலே சிவாஜி கணேசனும் மாறி மாறி சாப்பிடக்கூடிய பழக்கம் என்பது அவர்கள் நாடகத்தில் நடிக்கக்கூடிய அந்த சமயத்திலிருந்தே இருந்தது அப்படின்னே கூட சொல். வெளியுலகிலே திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் சண்டை போட்டுக் கொள்வதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது எப்படி அஜித் விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்களோ அதே போலத்தான் எம்ஜிஆர் நமது சிவாஜி கணேசன் ரசிகர்கள் அந்த காலத்திலே சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஆனால் அவர்கள் சிவாஜி கணேசனுக்கும் நமது எம்ஜிஆருக்கும் இடையே அண்ணன் தம்பி உறவு என்பதுதான் மிக நீண்டமாக இருந்திருக்கிறது அப்படின்னே கூட. அதிலுமே நமது எம்ஜிஆர் அமெரிக்காவிலே மருத்துவமனையிலே சிகிச்சை எடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனிடம் சிவாஜி கணேசன் அவரை பார்க்க சென்றிருக்கிறார். அப்பொழுது நான் நலமாகி வீடு வந்ததும் என்னை வந்து பார், உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை ஒன்று கொடுக்க இருக்கிறேன், மறக்காமல் என்னை வந்து பார் என சொல்லி அனுப்பினாராம் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் நமது சிவாஜி கணேசன் வீடு வந்து பார்த்தபோது எம்ஜிஆர் அந்த இடத்திலே இல்லை அப்படின்னே கூட. அப்படி சிவாஜி கணேசனுக்கு என்ன பொறுப்பை கொடுக்க நினைத்தார் அப்படிங்கிறது கூட இன்று வரைக்குமே மர்மமாகத்தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல். அப்படிப்பட்ட புரட்சி தலைவருடைய கொடை என்பது பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரைக்கும் ஏழை எளிய மக்களுடைய உள்ளங்களிலே தெய்வமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கொள்ளலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.